Tubetamil வணக்கம். ரஷ்யாவின் இரகசிய திட்டம் அம்பலம். ஜப்பான் தென்கொரியா மீது தாக்குவதற்கு நோக்கம். பைனான்சியல் டைம்ஸ் அதிர்ச்சி தகவல். ஐம்பது வருட கால சர்வாதிகார ஆட்சிக்கு பின்னர் சிரியாவில் மக்கள் முதல் முறையாக புத்தாண்டுக்கு பட்டாசுகளை வெடித்து கொண்டாட்டம். சிரியாவினுடைய எதிர்காலம் அமைதி, சுதந்திரம், பாதுகாப்பு என்ற மூன்று தலைப்புகளில் என்று முழக்கம். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி ரஷ்யாவிடமிருந்து நிலத்தை மீட்ட பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பேச்சுக்களுக்கு தயாராவோம் என்று கூறினார். தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற தோல்விகளை மறந்து வெற்றி முழக்கமிட்ட ரஷ்ய அதிபர் இருபத்தி ஐந்து வருட பதவி காலத்தை எட்டி தொட்டார். அடுத்து என்ன செய்ய போகின்றார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கின்றது. இன்று காலை வெளியாகிய முக்கிய உலக செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவதாக இன்றைய பத்திரிகைகளை தட்டுவோமானால் பைனான்சியல் டைம்ஸ் தருகின்ற தகவல் அதிர்ச்சியானதாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய திட்டம் ஐரோப்பா நேட்டோ நாடுகள் மீது கை வைப்பது மட்டும் அல்ல, அதையும் தாண்டி சீனாவிற்கு ஆதரவாக ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளின் மீது தாக்குதலை நடத்துவதாகும். இதனால் ரஷ்யாவினுடைய உளவு பிரிவினர் முக்கியமான திட்டங்களை சேகரித்து வைத்திருக்கின்றார்கள். நூற்றி அறுபது இலக்குகளின் மீது தாக்குதல். முதலாவதாக எப்படி ஜப்பானில் சுனாமி வந்து அணுசக்தி மின்சாரத்தை உருவாக்குகின்ற ரியாக்டர்கள் மீது தாக்கி உடைத்து அணுகுண்டு வெடித்தது போன்ற சூழ்நிலையை உருவாக்கியதோ, அதுபோல ஜப்பானில் இருக்கின்ற அணுசக்தி உருவாக்க மையங்களின் மீது தாக்குதலை நடத்தி மறுபடியும் ஜப்பானின் மீது அணுகுண்டு வீசியதை போன்ற ஒரு வீசலை நிகழ்த்தி ஜப்பானை அடிபணிய வைப்பது முதலாவது திட்டம். இதுபோல தென்கொரியா மீதான தாக்குதலின் மூலமாக வடகொரிய அதிகாரத்தை நிலைநிறுத்த முயற்சி. இதன் மூலமாக தைவான் மீது சீனா தாக்கப் போகின்ற தாக்குதலுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தல் என்று ரஷ்யாவினுடைய இரகசிய திட்டம் அம்பலமாகி இருக்கின்றது. இந்த திட்டம் பழையதாக இருந்தாலும் அன்றைய நிலையில் இது ஒரு பொருட்டாக கருதப்படவில்லை. ஓராண்டுகளுக்கு முன்னர் கண்டறியப்பட்ட இந்த இருபத்தி ஒன்பது நிகழ்ச்சி திட்டங்களும் அன்று வாசிப்புடன் நின்று போனாலும் கூட இன்றைய புத்தாண்டு தினத்தில் மறுபடியும் புத்துயிர் பெற்றிருக்கின்றது. காரணம், அடுத்து நடைபெறப் போகின்ற பாரிய போரில் ரஷ்யா எங்கே போக போகின்றது என்பதற்கு முன்னூற்றி அறுபது பாகைகளிலும் ரஷ்யாவை சுற்றி இவ்வாறான தேடுதல் செய்திகள் வெளியாகின்றன. இந்த செய்திகள் உண்மைதான் என்று இவற்றின் பக்கம் சாய்ந்துவிட முடியாது. ரஷ்யாவை மடக்குவதற்கு இவர்கள் போடுகின்ற திட்டங்களும் இப்படி அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமெரிக்கா ரஷ்யா இடையான போர் ஒன்று வரத்தான் போகின்றது. இந்த போர் வருவதற்கு முன்னதாக எப்படி அமெரிக்கா தன்னுடைய எதிரிகளை வீழ்த்துவதற்கு அவர்களுடைய கையாட்களை சரித்து அவர்களை தனிமரமாக்கியதன் பின்னர் மரத்தை வெட்டி வீழ்த்துமோ, அது போன்ற ஓர் போரியல் உபாயம் மூலமாக அமெரிக்காவினுடைய கையாட்களை எல்லாம் தரித்து வீழ்த்துவது ரஷ்யாவினுடைய நோக்கம். சீனாவினுடைய அடுத்த நோக்கம் என்ன என்பதை நேற்று பிறந்த சீனாவினுடைய இரண்டு அதிர்ச்சி தரும் விமானங்களும் சீனா இறக்கி இருக்கின்ற கடற்படைக்கான போர்க்கப்பலும் தைவான் போரை வெல்வதற்கான முயற்சியும் இதன் ஓர் அங்கமாக இருக்கின்றது. எனவே கிழக்கு பசிபிக் பிராந்தியத்தை நோக்கி சிரியாவில் ஏற்பட்ட இந்த போரானது ஒரு நாள் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த நகர்வு மெல்ல மெல்ல ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே மேற்கு நாடுகளினால் போடப்பட்ட புள்ளிகளை இணைப்போமானால் அதன் கோலம் கிழக்கு பசிபிக்கில் ஒரு போராக வெடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதை மறக்க முடியாது. ரஷ்ய அதிபர் புட்டின் ஐரோப்பிய தலைவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவதற்கு இந்த புத்தாண்டு தினத்தை லாவகமாக பயன்படுத்தினார். ஐரோப்பாவில் பல தலைவர்கள் இருந்தாலும் தனக்கு விருப்பமான தலைவர்களுக்கு மட்டும் அவர் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் ஒருவர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற ஹங்கேரி நாட்டில் இடம் பிடித்திருக்கின்ற விக்டர் ஓர்பான். இவருக்கு தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. இரண்டாவதாக சுலோவாக்கியா நாட்டினுடைய ரோபர்ட் பீகோ, இவருக்கு கத்தி குத்து விழுந்தது. இவர் ரஷ்யா சென்று ரஷ்ய அதிபரை சந்தித்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபரனுடைய கையாளாக இருக்கின்ற சுலோவாக்கியா ஐரோப்பிய ஒன்றிய நாடாகும். இவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோல சேர்பியா நாட்டினுடைய அதிபர், துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன், அஜர்பைஜான் அதிபர் விமானம் விழுந்தாலும் அவருக்கு வாழ்த்துக்கள், ஆர்மீனிய அதிபர் என்று இந்த வாழ்த்துக்களை வழங்கியதாக டாஸ் செய்தி ஸ்தாபனம் கூறுகின்றது. இதற்கிடையில் உக்ரைனுடைய நிலப்பரப்பை ரஷ்யா அதிகமாக பிடித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யா தான் நினைத்தவாறு முன்னேறி செல்கின்றது என்று ரஷ்ய அதிபர் தன்னுடைய புத்தாண்டு உரையில் கூறியதற்கு அமைவாகவே இது இருக்கின்றது. ஆயிரத்தி முன்னூற்றி இருபது சதுர கிலோமீட்டர்களை ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்றது உக்ரைனிடம் இருந்து. இதில் அக்டோபர் மாதம் அறுநூற்றி பத்து சதுர கிலோமீட்டர்கள், நவம்பர் மாதம் எழுநூற்றி இருபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர்கள் ஆகும். இது முந்தைய காலத்தை விட அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரஷ்யா தான் கைப்பற்றிய நான்கு மாநிலங்களிலும் கிரிமியா குடாவிலும் ஐம்பத்தி மூன்று வீதங்களை கைப்பற்றி இருந்தது. இப்பொழுது எழுபது வீதத்திற்கு அது உயர்வடைந்திருக்கின்றது. உக்ரைன் தன்னுடைய நிலங்களை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கின்ற அதேவேளை சமகாலத்தில் உக்ரைனும் ரஷ்யாவிடமிருந்து நிலங்களை மீட்க போராடுகின்றது. அந்த வகையில் உக்ரைன் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது சதுர கிலோமீட்டர்களை மீட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் தனது புத்தாண்டு உரையில் மேற்கு நாடுகள் கூறுவதைப் போல ரஷ்யா அப்படியொன்றும் போரில் தோற்றுவிடவில்லை, ரஷ்யா முன்னேறி கொண்டுதான் செல்கின்றது, தன்னுடைய இலக்கை பிடிக்கும் என்று கூறியிருக்கின்றார். இவர் கனவுலகில் வாழ்கின்றாரா இல்லையா என்பது தெரியவில்லை. அவரை பொறுத்தவரையில் இழப்புகளையும் பின்தங்கல்களையும் பார்க்காமல் முன்னேறுவது ஒன்றை மட்டுமே அவர் குறியாக வைத்து தன்னுடைய உரையை நடத்தி கொண்டிருக்கின்றார். இது ஓர் உளவியல் சிக்கலாகவும் இருக்கலாம். ஏனென்றால் இருபத்தி ஐந்து வருடங்கள் ரஷ்யாவின் அதிகார கட்டிலில் இருந்துவிட்டார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருபத்தி ஐந்து வருடங்களை தொட்ட தலைவராகவும் இவர் இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டரினுடைய இறுதி ஊர்வல நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. ஆறு தினங்கள் நடைபெற இருக்கின்ற இந்த ஊர்வலத்தில் தானும் பங்கேற்க விரும்புகின்றேன் என்று அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். ஆனால் தமக்கு முறைப்படி அழைப்பு வர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் எழுதியிருக்கின்றார். டென்மார்க் மன்னர் பிரெட்ரிக் தன்னுடைய புத்தாண்டு உரையை நிகழ்த்தியிருக்கின்றார். டென்மார்க் மகாராணியாருடைய உரையில் இருந்து இவருடைய உரை வேறுபட்டதாக இருப்பதாக அங்கிருக்கும் அரண்மனை நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். மன்னருடைய பேச்சிலே இளைஞர்கள் பக்கம் அதிகமான கவனம் செலுத்தப்பட்டது. புகைப்பிடிப்பதை நிறுத்துங்கள் என்று அவர் இளைஞர்களுக்கு அறிவுரை கூறியிருக்கின்றார். அதேவேளை தன்னுடைய தாயின் கருத்துக்களிலிருந்து வேறுபட்ட கருத்துக்களையும் உக்ரைனுக்காக அதிக நேரத்தையும் அதுபோல பருவநிலை மாநாடு பற்றியும் தன்னுடைய கூடுதலான கவனத்தை செலுத்தியிருக்கின்றார். இவருடைய புத்தாண்டு உரை டேனிஷ் மக்களுக்கு புத்தெழுச்சியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாட் போரில் வீழ்ந்து துரத்தி அடிக்கப்பட்டதன் பின்னர் ஐம்பது வருடங்கள் ஆசாட் குடும்பத்தினுடைய சர்வாதிகார ஆட்சியில் இருந்த சிரிய மக்கள் இப்பொழுது முதல் தடவையாக மேற்கு நாடுகளின் பாணியில் கிறிஸ்தவ புத்தாண்டு தினத்தை கொண்டாடி இருக்கின்றார்கள், பட்டாசுகளை வெடித்து. இது சிறுபான்மை மக்களினுடைய உரிமைகள் அங்கீகரிக்கப்பட ஆரம்பிக்கின்றனவா என்கின்ற ஒரு கேள்விக்கு பதிலாக அமைந்திருந்தது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தன்னுடைய புத்தாண்டு உரையில் தாங்கள் தொடர்ந்து நிலங்களை பிடிக்க போராடுவதாகவும் ரஷ்யாவிடமிருந்து நிலங்களை பிடித்ததன் பின்னதாக பேச்சுக்களுக்கு செல்வோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு உலக அரங்கில் இன்றைய உலக செய்திகள் ஒளியடித்திருக்கின்றன. புத்தாண்டு உலக நாடுகள் முழுவதிலும் வெற்றிகரமாக பிறந்து அமெரிக்காவில் பிறக்க இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த புத்தாண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் புதியவர் மாறுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற பழையவர் புதிய கோலத்துடன் அதிகார கட்டலுக்கு வருகின்றார். இவருடைய வரவு பல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கருதினாலும் அது உண்மையில் அந்த மாற்றங்களை ஏற்படுத்தாது என்பதை உலகம் அறிந்து கொள்ள அவருடைய முந்தைய நான்கு ஆண்டுகால ஆட்சி போதுமானது. இருந்தாலும் உலகம் தனக்கு தானே வெறுவாய் சப்பியது போல சப்பிக்கொள்வது அவசியம். டொனால்ட் ட்ரம்பினால் எந்த நன்மையும் ஏற்படாது என்பதை உலகம் கண்டுபிடிக்க வெறும் ஆறு மாதங்கள் போதியதாக அமையும் என்பதை அவருடைய வரலாறு நமக்கு தெளிவாக காட்டுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.